வணக்கம். உங்கள் Tamilnadu 360 செய்திகள். கொள்ளிடம் அருகே சந்தபடுகை கிராமத்தில் இரண்டு குடிசை வீடுகள் எரிந்து சாம்பல். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே சந்தப்படுகை கிராமத்தில் கண்ணுசாமி மகன் அமிர்தலிங்கம் என்பவர் வசித்து வருகிறார். அவருக்கு சொந்தமான குடிசை வீடு நேற்று முன்தினம் இரவு திடீரென தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தது. அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து வீட்டிற்குள் உறங்கிக் கொண்டிருந்த அமிர்தலிங்கம், அவர் மனைவி சரசு மற்றும் மகள் ராதிகா ஆகியோரை காப்பாற்றி தீயை மேலும் பரவாமல் தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதுகுறித்து தகவலறிந்த கொள்ளிடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணை செய்ததில் அமிர்தலிங்கம் என்பவரின் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள ராமதாஸ் என்பவரின் குடிசை வீடு கடந்த 2 மாதமாக பூட்டியே இருந்திருக்கிறது. இந்நிலையில் இந்த குடிசை வீடு இரவு நேரத்தில் திடீரென தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தபோது அந்த தீ அருகாமையில் இருந்த அமிர்தலிங்கம் என்பவரின் குடிசை வீட்டிலும் காற்றில் தீ பரவி மலமளவென எரிந்து அருகாமையில் உள்ள அமிர்தலிங்கம் வீட்டிற்குள் தீ பரவியது. இதனால் அவர் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த 1.5 லட்சம் ரொக்கம் பணம் மற்றும் ராதிகாவின் திருமணத்திற்காக சேர்த்து வைக்கப்பட்டிருந்த 5 சவரன் தங்க நகைகள் தீயில் உருகி சேதம் அடைந்தது. வீட்டிற்குள் இருந்த அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் எரிந்து சாம்பலாகியது. தீ விபத்து குறித்து போலீசார் மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தீ விபத்தில் வீட்டை இழந்த குடும்பத்தினருக்கு வருவாய் ஆய்வாளர் குணவதி, விஏஓ கார்த்திகேயன், ஊராட்சி மன்ற தலைவர் கனகராஜ், துணைத் தலைவர் சிவபிரகாசம் ஆகியோர் நேற்று நேரில் சென்று உதவித்தொகை மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினார்கள். மேலும் தீ விபத்தில் வீட்டை இழந்த குடும்பத்தினருக்கு சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம், கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ் ஆகியோர் நேரில் சென்று ரொக்கம் மற்றும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினர். மேலும் அரசின் கான்கிரீட் வீடு கட்டித்தருவதாகவும் உறுதியளித்தனர். Tamilnadu 360 செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து உங்கள் KR சந்திரன்.